அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொலை உணர்தல், Telepathy அப்படின்ற ஒரு நிலையை வந்து நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலிஃபோன் அப்படின்ற நிலையில் தொலைபேசி மையமாக கொண்டு இயங்குகின்றோம். இப்போ ஏதாவது வந்து ஒரு கம்யூனிகேஷன்னா இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து கையடக்கத்தில் வந்து செல்ஃபோன் கிடச்சிருச்சு. எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, அது உண்மையோ பொய்யோ அந்த செல்ஃபோனில் வர்றது தான் நமக்கு வந்து வேதவாக்காக நம்ம எடுத்துக்கிட்டு செயல்படுறோம். இப்போ ஒரு நிலச்சரிவு வருது ஒரு இடத்துல, ஒரு பூகம்பம் வருது ஒரு இடத்துல. இதெல்லாம் வந்து நிலச்சரிவு வரப்போதா, பூகம்பம் வரப்போதா, அல்லது கடல் சுனாமி வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சாதனங்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கி இந்த நேரத்தில் வந்து நிலநடுக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்றாங்க. பல நேரங்களில் வந்து நிலநடுக்கம் வந்து முடித்தோடனே தான் வந்து நமக்கு தகவலே வருது. ஸோ அப்போ அறிவியல் சாதனங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நெறிமுறை இருக்கிறது, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இவ்வளோ தான் இயங்க முடியுன்ற ஒரு வரையறை இருக்கிறது. ஏன்னா அறிவியல் சாதனங்கள் மனித மனத்தால் தான் செயல்படுகின்றன. ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்த பெருமக்கள், அதே மாதிரி நம்மிடையே வாழ்ந்த மூத்தோர்கள், நம்முடைய சான்றோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை நினச்சாங்கன்னா அதை வந்து இவர்கள் உணரக்கூடிய நிலையிலே, இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு ஆபத்து வரப்போகிறது அப்படின்னா இந்த இடத்துல ஆபத்து வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு தக்கவாறான விஷயங்களை அவங்க செஞ்சு வச்சாங்க. உதாரணமாக கடற்கரை தோறும் வந்து வெள்ளம் அதிகமாக வர்றதுனால என்ன பண்ணாங்க, பனை மரங்களை அந்த கடற்கரை ஓரம் ஃபுல்லாக நட்டு வச்சாங்க. தென்னை மரங்களை அந்த கடற்கரை ஓரம் ஃபுல்லாக நட்டு வச்சாங்க. ஆனால் இன்றைய தலைமுறை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடற்கரையிலேருந்து அந்த பனை மரங்கள் எல்லாத்தையும் வேரோடு பிடுங்கி வெளியில் போடுறாங்க. அப்போது ஆதியில் இருந்த மனிதன் வந்து நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், அவர்கள்லாம் வந்து நம்ம வந்து அறிவியலில் வந்து ஒரு பெரிய நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து சயின்ஸை வச்சுக்கிட்டு நாம் இங்கே ஆட்டம் போடுறதுக்கு ஆட்டம் போடுறோம், அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் முன்னோர்கள், மூத்தோர்கள், சான்றோர்கள் கன்சைன்ஸ் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வை வைத்து கொண்டு, நம்முடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த உணர்வை வைத்துக்கொண்டு, இன்ஸ்டிங்க்ட் என்ற உணர்வை வைத்துக்கொண்டு இவர்களெல்லாம் இது பண்ணாங்க. இப்போ கூட நாம் நம்முடைய வந்து பார்த்திங்க அப்படின்னா, சார் நாளைக்கு நடக்க போகிறது எனக்கு இன்றைக்கே தெரியுது அப்படின்வாங்க. இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லுவாங்க, ESP பவர்னு சொல்லுவாங்க.
அதே நேரத்தில் ஆதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சற்றேறக்குறைய ஒரு 3000 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லோருமே ஒரு மழை வரப்போகிறது என்றால் அவர்களுக்கு மழை வரப்போகிறதுன்னு தெரியும். ஒரு பெரும் வெள்ளம் வரப்போகிறது என்றால் பெரும் வெள்ளம் வரப்போகிறதுன்னு தெரியும். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு பூகம்பம் போன்ற விஷயங்கள் வரப்போகுதுன்னா அவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைய மனிதனுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரிய ஆபத்து நடந்த பிறகு தான் அதை வந்து என்னன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்து அதற்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அப்போ நாம் எதை இழந்தோம் என்றால் நம்முடைய இயற்கை அறிவான கன்சைன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இயற்கை அறிவை நாம் இழந்து விட்டோம். அப்போ இந்த இயற்கை அறிவை பெறுவதற்கு என்ன பண்ணணும்? மனம் என்பது சலனமில்லாமல் இருக்க வேண்டும். இப்போது இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சுனாமி நடந்த இடத்துல ஃப்ரீயாக இருந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் வந்து அந்த சுனாமி இருக்கிற இடத்துலேருந்து நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு பூகம்பம் வரப்போகிற இடம் அப்படின்னா அங்கே இருக்கின்ற விலங்குகள்லாம் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் வந்து மனிதனுக்கு இல்லாத ஒரு விஷயம் வந்து எப்படி வந்து விலங்குகளுக்கு வருது? இப்போ உதாரணமாக ஒரு மனிதனை வந்து இங்கே அவன் வசிக்கிற வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 100 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஒரு இடத்துல வந்து விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் யாருடைய உதவியும் இல்லாமல் அவன் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வர முடியும்னா வர முடியாது. இதே ஒரு விலங்கை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தொலைவு எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்தாலும் மறுபடியும் அந்த விலங்கு வந்து வீடு நோக்கி, அதாவது அதுக்கு எதுவும் ஆபத்து இல்லை அப்படின்னா வீட்டை நோக்கி வந்துவிடும். ஆக இந்த சென்சரி, எக்ஸ்ட்ரா சென்சரி பவர் அல்லது உள்ளுணர்தல் அல்லது தொலை உணர்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் மனம் வந்து நிச்சலனமாக மன அமைதியாக ஒரு ஆனந்தமாக இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும். நாம் இந்த டெலிபதியை பற்றி பார்த்துருக்கோம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தர்கள் ஞானிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து புலிப்பாணி சித்தர் வந்து நம்முடைய போகர் சித்தர் கூட வந்து டெலிபதியில் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் குறிப்புகள்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி அகத்திய சித்தர் வந்து பொதிகை மலையில் இருந்துக்கிட்டு கோரக்க சித்தர்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்றத பற்றி நாம் பார்க்குறோம். இது எல்லாம் எப்படி முடியுது அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் எப்படி நம்ம செல்ஃபோன் வந்து சேட்டிலைட்டில் போயிட்டு அதனுடைய அதிர்வலைகள் நம்முடைய செல்ஃபோனில் வந்து அவைகள் நமக்கு ஒலி அலைகளாக வந்து நம்முடைய காதில் வந்து கேட்குதோ, அதே அந்த ஈத்தர் என்று சொல்லக்கூடிய மின்காந்த புலம்ன்றது வந்து அன்றையும் இருந்தது, இன்றையும் இருந்தது. இன்றைக்கி நாம் வந்து சேட்டலைட்டுக்கு லிங்க் அனுப்பிச்சு அதை வந்து நாம் செல்ஃபோனுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு பதிலாக அவர்கள் இந்த மூலையில் இருந்து கொண்டே வந்து அந்த ஒளிக்கதிர்களை எண்ண அலைகளை அனுப்பிச்சு அவங்க ஒருத்தரோடு ஒருத்தர் தொடர்பு கொண்டாங்க அப்படின்றது நாம் குறிப்புகளில் பார்க்குறோம். ஆக இது வந்து அவர்கள் மட்டும்தான் இல்லை, நான் வந்து ரொம்ப ஆதர்சனமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கணவன் மனைவி கூட, ஒரு கணவன் என்ன நினைக்கிறானோ அதை மனைவி சொல்லக்கூடியது. ஒரு அம்மா என்ன ஒரு தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வருகிறதுனா அதை வந்து அம்மா உணரக்கூடிய நிலையில் அந்த காலத்தில் இருந்திருக்காங்கன்றதை நாம் உணர்றோம். ஆக இந்த அதிர்வலைகள், எண்ண அலைகள், இந்த எண்ண அலைகள் தான் இந்த உலகத்தையே வந்து இன்றைக்கி ஆட்சி பண்ணுது. அதாவது மனிதன் என்று சொல்லப்படுபவன் யார் அப்படின்னா, சொல்லாலும் செயலாலும் மனிதனாலும் மனதாலும் தனக்கோ அல்லது பிற உயிர்க்கோ தீங்கு இல்லாமல் வாழ்பவன் தான் மனுஷன். அந்த ஒரு நிலையை தவறி வாழ்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விலங்கு நிலையில் இருப்பவர்கள் தான். அதாவது விலங்கு அப்படின்னா விலங்கு சொல்லுவாங்க, கை விலங்குன்னு போட்டிருப்பாங்க. அப்போது இந்த அறிவு என்கின்ற கன்சைன்ஸை வந்து மூடி மறைச்சிக்கிட்டு இவனாக ஏற்படுத்தி கொண்ட அறிவின் விலங்குகளால் இவன் கட்டப்பட்டிருக்கிறான். இவனுக்கு என்ன விலங்குகள் போடப்பட்டிருக்கிறது? இந்த மாதிரியான தன்னுடைய அந்த ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய, கண்டிஷன் பண்ணக்கூடிய கல்வி முறைகளால் இவன்கள் விலங்கிடப்பட்டிருக்கிறான். அப்போ இவனும் விலங்காகத்தான் இருக்கிறான். அப்போ ஒரு உயிருக்கு தீங்கு விளைவிக்காத விளக்கத்துடன், விளக்குன்னு சொல்லுவாங்க, விளக்குனா அந்த பெரிய இது, அதாவது ஒரு விளக்கு ஒளிருது இல்லைங்களா, விளக்கம் கேட்டுதல்னு போடுறீங்களா. அப்போ அறிவை எவன் ஒருவன், கன்சைன்ஸ் என்று சொல்லக்கூடிய உன் அறிவை எவன் ஒருவன் விளங்கி வாழ்கிறானோ அவன்தான் மனிதன். ஆக இந்த கன்சைன்ஸை வந்து விளங்கிட்டவன் வந்து தன்னுடைய உயிருக்கோ பிற உயிருக்கோ யாதொரு துன்பமும் செய்ய மாட்டான். ஆனால் இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்குது? ஆக ஏமாந்தா நின்றுட்டு இருக்கிற இடத்துலையே குழி தோண்டி எல்லாத்தையும் சமாதி பண்ணிடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனிதனுடைய எண்ணங்கள். இந்த ஆட்சியாளர்கள் எத்தனை ப்ராஜெக்டில் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன எத்தனை அளவுக்கு நாம் வந்து எவ்வளோ வந்து ஏகபோகமாக வாழணும் அப்படின்றத பார்க்குறாங்க. நம்முடைய பேங்க் பேலன்ஸ் வந்து கோடான கோடி ரூபாய் இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஒரு ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னா இந்த ப்ராஜெக்டில் இத்தனை பர்சன்டேஜ் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆக இதே மாதிரி நம்ம சாமானிய மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஓட்டு போடணுமா, இத்தனை இந்த கட்சி இவ்வளோ ரூபாய் நமக்கு வந்து காசு கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கல் இல்லை, ரெண்டு பேருமே கரப்டடு தான், ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான். இந்த தவறு ஏன் நடக்குது அப்படின்னா, இவர்கள் தன்னை உணராத நிலையில் தான் இந்த தவறு நடக்குது. அப்போது ஒரு பாலம் கட்டுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு கட்டிடங்கள் கட்டுறாங்க பொதுமக்களினுடைய வரி பணத்தில். இப்போ 100 ரூபா வந்து செலவாகுதுன்னா அதை வந்து 70 ரூபா கைவிட்டா அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அரசு அந்த அலுவலர்களுக்கோ கொடுத்து விட்டால் 30% என்ன மாதிரியான தரத்தில் பாலம் கட்ட முடியும் அல்லது ரோடு போட முடியும்? அதுதான் இன்றைய நிலைமை. அப்போது இந்த இந்த ஆட்சியில் இருப்பவர்களும் இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களும் தன்னை உணர்ந்திருந்தார்களானால் இந்த மாதிரியான தவறுகள் நிகழுமா? நிச்சயமாக நிகழாது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு அரசியல்வாதின்றவன் வந்து லஞ்சம் வாங்காமல் இருக்கவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு அரசியல் கூட்டம் நடத்துறதுனாலே கோடானு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஒருத்தர் வந்து அன்றைக்கு வந்து அரசியல்லாம் பார்த்திங்கன்னா கொள்கையின் மூலமாகவும் கோட்பாடுகள் மூலமாகவும் இந்த மக்கள் வந்து கவர்ந்தெழுக்கப்பட்டு அன்றைக்கி அரசியல் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து 500 ரூபாய் பணத்துக்கும் அதற்கப்புறம் பிறகு கொடுக்கின்ற அந்த போதைப் பொருளுக்கும் அடிமையாகத்தான் இன்றைக்கி வந்து இந்த அரசியல் கட்சிகள்லாம் நடக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் வந்தபோது அரசியல்வாதிகள் எங்கேருந்து அவங்க செலவு பண்ணுவாங்க? அவங்க இந்த மக்கள்கிட்ட இருந்து தான் வாங்கி ஆகணும். அப்போது மக்கள்கிட்ட இருந்து தான் வந்து இந்த ஊழல்ன்றதுலாம் ஏற்படுது. இப்போ இந்த ஊழல் ஏன் அப்படின்னா, நம்முடைய தமிழ் பாரம்பரியம், தமிழ் பேசும் சமூகத்தினர்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய காலகட்டத்தில் அப்படின்னா ஒரு ரூபா கொடுத்தா ஏன் நீ எனக்கு ரூபா கொடுக்குற, நான் தான் உழைக்கிறேனே, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எதற்கெடுத்தாலும் கையேந்தும் நிலை. என்கிட்ட காசு இருந்தால் கூட ஒரு 1000 ரூபாய் ஒருத்தர் வந்து ஒரு இதுக்காக ஒரு ஏழைகளை இவர்களுக்கு கொடுக்குறான்னாலும் இருக்கப்பட்டவர்களும் அதற்கு கையேந்தி வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆக இதையெல்லாம் வந்து இந்த உள்ளுணர்வு என்று சொல்லக்கூடிய இந்த தொலை உணர்வு, உள்ளுணர்வு, இந்த விஷயத்தை நம்ம இழந்ததுனால தான். இப்போ மனிதன் வந்து எதை இழந்து விட்டான் என்றால் தன்னுடைய உயிராற்றலை இழந்து விட்டான், தன்னுடைய மன அமைதியை இழந்து விட்டான். இந்த மன அமைதி இருக்கிறது இல்லாததுனால இவனுடைய அந்த எண்ண அலைகள்லாம் வந்து பெரிய அலைகளாக இருக்கின்றன. அதாவது alpha state, gamma state, beta state, gamma ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இந்த மனம் வந்து அமைதியாக இருக்கிற நிலை. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மிகப்பெரிய அந்த அதிர்வலைகளோடு இருக்கிறதுனால சிறு சிறு அந்த உணர்வுகளை இவனால் பார்க்க முடியறதில்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு உயிரினுடைய கஷ்டத்தை ஒரு உயிர் வந்து உணர மாட்டேங்குது. ஒரு மனுஷனுடைய கஷ்டத்தை இன்னொரு மனுஷன் உணர மாட்டேன்றான். அதே நேரத்தில் காசு பணத்துக்காக என்னென்னலாம் பொய் சொல்லி யாரெல்லாம் ஏமாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு இவனுடைய வாழ்க்கையை வந்து இவன் அமைச்சிட்ருக்கிறான். ஆக இந்த மக்கள் எந்த சொத்தை இழந்தார்கள் என்றால் தன்னுடைய தொலை உணர்தல், தன்னுடைய உள்ளுணர்வு, இவையெல்லாம் தன்னுடைய அகங்கார கர்வத்தினால் இழந்து விட்டனர். ஆக தனக்குத்தானே தீங்கு செய்பவர்கள் தான் இந்த மனிதர்கள். எல்லாரும் நினச்சிட்ருக்குறோம் நாம் பிறர்க்கு வந்து தீங்கு செய்து நாம் நல்லா வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இல்லை. எப்போ வந்து ஒரு மனிதன் பிறரை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அல்லது பிறருடைய உழைப்பில் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாரோ, முடியாதவங்க, வயதானவர்கள், நோயாளிகள் இதுக்கு விதிவிலக்கு. ஆனால் தன்னால் உழைக்கக்கூடிய ஒரு திறமை இருந்தும் அந்த விட்டுட்டு ஒரு இன்னொருவரை நம்பி வாழட்டும் அப்படின்ற ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் இன்னொருவருடைய அந்த உயிராற்றலை சுரண்டுகிறான் என்று அர்த்தம். அப்போ அந்த உயிராற்றலை சுரண்டும் போது இவனுடைய உயிராற்றல் அழிவும் நிலையும் இருக்குது. அதாவது உயிராற்றல் எப்போ பெருகும் அப்படின்னா, நல்லா உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா தான் உயிராற்றல் பெருகும். எப்பவுமே ஒரு பொருள் உபயோகப்படுத்தாமல் இருந்தோம்னா அது துரு பிடிச்சி போய் வீணாக போயிடும். அதே மாதிரி தான் நம்முடைய உடலும் உயிரும். இந்த மனதையும் இந்த உடலையும் நாம் சரியான விதத்தில் வந்து செயல்படுத்தி கொண்டே இருந்தோம்னா தான் அந்த உயிராற்றல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எனவே இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான பேர் வந்து நாம் இன்றைக்கி டயபிட்டிஸில் வந்து பயின்றோம். டயபிட்டிஸ் அப்படின்னாலே உடல் என்பது சரியாக இயங்கவில்லை என்று தான் அர்த்தம். இயக்கம் இல்லை. அப்போ மெட்டபாலிசம் என்று சொல்லக்கூடிய ஜீரணம் இல்லை. இப்போ நல்லா உழைக்கிற ஒருவனுக்கு ஜீரணமாகாமல் இருக்குமா? அதே மாதிரி ஒரு வேளை உண்பவன் யோகி, ரெண்டு வேளை உண்பவன் ரோகி, மூன்று வேளை உண்பவன் போகின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய உடல் சக்திக்கு மீறி உழைக்கக்கூடிய ஒரு நிலையில் சாமானிய மனிதர்கள் வந்து விட்டார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் அவங்கக்கிட்ட இருந்து வரி வாங்கி நம்ம அவங்களுடைய குடும்பங்களையும் அவங்களுடைய அதெல்லாம் ஏகபோகமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி சாமானிய மனிதன் வந்து மிகவும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறான். ஆக நம்ம வந்து நம்மளுடைய அந்த அரசியல் அமைப்புலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மக்கள் எல்லோரும் 140 கோடி மக்கள் பார்த்திங்க அப்படின்னா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இது பார்த்திங்களா பிரதிநிதிகள் இருக்காங்க பார்த்திங்களா, அவர்களுக்காகவே இவர்கள் உழைத்து உழைத்து ஓடாய் மாறும் அளவுக்கு இவர்கள் வந்து விட்டார்கள். ஸோ அந்த நிலை தான் இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சு போயிருக்கு. ஆக இந்த சாமானிய மக்களுடைய உழைப்புகள் சுரண்டப்படுகின்றன. இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி தான் அவரவர்கள் அவர்களுடைய ஏகபோகம். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி ஒரு அரசியல்லாம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு வசதி வாய்ப்போடு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாமானிய மக்கள் அவர்களுடைய இது தான் இருந்துகிட்ருக்காங்க. இதுலேயும் சாமானிய மக்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்கிறாங்க. பட் அதுவும் வந்து அவர்களுடைய இயலாமை தான். ஆக இந்த பிரபஞ்சம் என்பது நமக்கு படைச்சதே வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லாலும் செயலாலும் மனதாலும் பிறர்க்கோ தன்னுடைய உயிருக்கோ எந்த வித உயிருக்கோ தீங்கு பண்ணாத நிலையில் இருக்கிறவனுக்கு தான் மனிதன் என்று அவர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குது. பட் ஆனால் அதை நாம் உணர்றது இல்லை. ஆக இந்த மனிதன் என்ற அங்கீகாரம் நமக்கு வந்துவிட்டால் நான் சொல்கின்ற அந்த தொலை உணர்வு, அதுக்கப்புறமா தன்னை உணரும் நிலை, இது இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ வந்து ஒரு 20 வயசு இளைஞன் உழைக்க ஆரம்பித்தான் அப்படின்னா ஒரு 50-60 ஆண்டு காலம் வரைக்கும் நல்லா உழைச்சிட்டு அவன் இந்த உழைப்பு பண்ணும்போதே தனக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிராற்றலை பெருக்கி கொண்டே வருவது, அந்த மனதை பண்படுத்தி கொண்டே வருவது, இது போன்ற நிலையெல்லாம் அவன் இயங்கிக்கிட்டே வந்தானா இதுதான் இல்லற யோக நிலை.
20 வயசில் 25 வயசில் கல்யாணம் பண்ணிக்கலாம். 30 வயசுக்குள்ளே நம்ம குழந்தைங்களை பெற்றுக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு தேவையான சொத்துக்களெல்லாம் நாம் சேர்த்து வைக்கலாம். எல்லாம் யாருக்கும் துரோகம் பண்ணாமல் பழிபாவங்கள் இல்லாத சேர்க்கப்படுகிற சொத்தாக நாம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த நேரத்தில் ஔவை பிராட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 30 வயதில் ஒரு மனிதன் வந்து வாசியோக பயிற்சி எடுத்துக்கிட்டு இந்த குடும்ப உறவுகளிலேயே இருந்துக்கிட்டு தாமரை இலை தண்ணீர் போல் நன்கு உழைத்து இந்த குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே அவன் வந்துக்கிட்டே தன்னுடைய மனதை பக்குவப்படுத்திக்கிட்டே வந்தான் அப்படின்னா 50-60 வயது வரும்பொழுது இந்த அவனுடைய தேவை இந்த குடும்பத்திற்கு இல்லாமல் போகும், தேவையில்லாமல் போகும். ஏன்னா ஒரு 30 வயசில் குழந்தை பெற்றுக்கிறான் அப்படின்னா 50-55 வயசில் வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டான் அப்படின்னா அவனுடைய தேவை இந்த குடும்பத்துக்கு தேவையில்லாமல் போகும். அந்த நேரத்தில் இவன் தன்னை உணரும் நிலையில் அந்த பயணத்தில் வந்து மேலும் மேலும் தன்னை மெருகேற்றி கொண்டே போயிட்டு உணவில்லாமல் வாழும் நிலை. அதாவது இந்த மனிதன் எனப்பட்டவன் பார்த்திங்க அப்படின்னா உணவை மறுத்து வாழ்ந்து இனடியான்னு சொல்லுவாங்க, அதே நேரத்தை பிரிதேரியன்னு சொல்லுவாங்க, காற்றை புசித்து வாழும் நிலை. அப்போ மனம் என்பது நிச்சலனமாக இந்த உடலிலே கழிவுகள் அகன்று போயிடும். இப்போ சமைத்த உணவுகள் சாப்பிடும் பொழுது 70% வந்து கழிவுகள் உள்ளே சேரும். அந்த சமைத்த உணவுகளை விடுத்து சமைக்காத உணவுகள், பிறகு காற்றை புசித்து உண்ணுதல், பிறகு உள்ளிலே இருக்கின்ற பிராணன் என்று சொல்லக்கூடிய அமுதம், எலிக்சிர்னு சொல்லுவாங்க, இந்த அமுதத்தை உண்டு வாழும் ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு வரும்பொழுது கடைசியிலே அவன் மரணமடைய வேண்டிய சூழ்நிலை இல்லை. அவன் யோகியாக ஒரு மரணமில்லாத ஒரு பெருவாழ்வை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் அவன் இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை என்னென்னா நேர்மை தான். நேர்மையை தவிர வேறு எதுவும் கிடையாது. அளவான ஆசையுடன், நன்கு அளவான உழைப்புடன் நன்கு உழைத்து கொண்டே இருக்கணும். மனுஷன் வந்து அளவாக உழைச்சிக்கிட்டே இருந்தானா ஒரு ஆவரேஜாக ஒரு 25 வயசுலேருந்து 55 வயது ஆண்டுகள் வரைக்கும் ஒருத்தன் உழைச்சிக்கிட்டே இருக்குன்னா அவனுக்கு தேவையான எல்லா சொத்துக்களும் பூரணமாக வந்துடும். ஆனால் இவன் உழைக்கும் போது வந்து குடிப்பழக்கம், மது பழக்கம், மாது பழக்கம் இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டானா தான் அந்த சொத்துலாம் மொத்தம் காலி ஆயிடுது. தேவையில்லாத நுகர்வுகள், கண்ட வண்டி ஒன்று பார்க்குறான்னா வண்டி ஒன்று வாங்குறது, வீடு ஒன்று கட்டணுமா வீடு வாழ்வதற்கு வீடு கட்டிக்கிட்டு நிம்மதியாக வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை. எதை எதெல்லாம் பார்க்குறோமோ அதை அதெல்லாம் நுகரணும். இப்படிலாம் இருக்கும் பொழுது தான் மனிதனுக்கு கேடு என்பது வருகிறது. அதன் மூலமாகத்தான் அவன் தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த தொலை உணர்வு என்கின்ற அந்த Telepathy என்று சொல்லக்கூடிய நிலையை இழந்து, பதி என்றால் இறைவன் சொல்லுவாங்க, தொலையில் உணர்ந்து இறைவனை தொலையில் உணர்ந்து தன்னுள்ள ஐக்கியப்படுத்துகின்ற ஒரு நிலையும் அவன் இழந்து விடுகிறான். எதை பிறர்க்கரிய பொக்கிஷமான இந்த பேரு வீடு பேரை இவன் அடையாமல் விட்டு விடுகிறான். எனவே எந்த கயமத்தனம் பண்ணாலும் சட்டம் என்ன ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற நீதிமன்றத்தில் வந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாது.
அதுதான் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நாம் பிறருக்கு வந்தால் நல்லவனாக நடிக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் சரியாக ஒழுங்காக வாழலை, திட்டமிட்டு இல்லற யோக நிலையில் அந்த தியானம்ன்றதெல்லாம் இது பண்ணிவிட்டு நமக்குள்ளே இருக்கிற அமுதத்தில் நாம் பருகலை அப்படின்னா அவனுக்கு மரணம் என்பது நிச்சயமாக விதிக்கப்படுகிறது. எனவே தான் பிறர்க்கரிய பிறவியான இந்த மானுட பிறவி விலங்கு நிலையிலும் தாழ்ந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலை மாறி சரியான விளக்கத்துடன் உயர்நிலையை அடைய வேண்டுமென்றால் எல்லாம் அல்ல ஈசனை நாம் உள்ளுக்குள்ளே வணங்க வேண்டும். நம்முடைய உயிர் இந்த மூச்சு காற்று இருக்கும் வரை தான் நாம் இந்த உலகில் இருக்க முடியும். மூச்சு போச்சுன்னா எல்லாமே போச்சு. அப்போ அடுத்த 3 மணி நேரத்தில் அழுகி 6 மணி நேரத்தில் தூக்கி எடுத்துமே போடலை அப்படின்னா மொத்தம் நாசமாயிடும். அப்போ இந்த உடலையும் உயிரையும் அழியாமல் காக்க வேண்டுமென்றால் அந்த அமுதத்தை நமக்குள்ளே என்சான் உடம்பிலே சுரக்கின்ற அந்த அமுதத்தை நாம் சாப்பிட வேண்டும். இதுதான் அடிப்படை உண்மை. இந்த தொலை உணர்தலையும் இந்த உணர்வையும் நாம் ஏற்படுத்தி கொண்டால் மனிதன் மனிதனாக வாழலாம். மனிதன் என்பவன் சொல்லாலும் செயலாலும் மனதாலும் தன்னுடைய உயிருக்கோ தன்னுடைய ஜீவனுக்கோ அல்லது பிறருடைய ஜீவனுக்கோ யாதொரு தீங்கும் செய்யவில்லாமல் வாழ்கிறானோ அவன்தான் மனிதன். மற்ற எல்லாரும் விலங்குகள். நன்றி, வணக்கம்.